வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு LCM HCFல அஞ்சாவது டைப் வந்தாச்சு. இந்த டைப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இந்த மாடலில் 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018 ப்ளஸ் 2024 ப்ளஸ் 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்படியே வந்து 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னப்பா வந்துச்சு பாருங்க, 2015 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்படியே வச வச வசமாக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்ஸ் எக்ஸ்ட்ரா தந்திருக்கேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2024 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ 2015 அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் 2024 Group 2வில் கேட்டாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி. ஸோ இந்த மாடலில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரொம்ப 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 சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். கிட்டத்தட்ட 3 விதமான கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் 2 கணக்கு பார்த்துட்டு அப்பா பூஞ்சி போச்சுப்பான்னு நீங்கள் வீடியோ விட்டு போயிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லைங்க. ஏன்னா நான் 10 கேள்வி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அந்த 10 கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் கொஷின்ஸ் இருக்குது, சரிங்களா? சரி, வள வளன்னு பேசுறதை விட்டு நம்ம கிளாஸுக்குள்ளே போயிடலாம். முதல் கணக்கு 53வது கணக்கு பாரு. இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. 53வது கொஸ்டின் வந்துட்டுமா? ரைட்டு. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 2/5, 3/5, மற்றும் அதுதான் கமான் போட்டேன். 1/2 மீ போ மா LCM என்ன அப்படின்னு 2017 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது என்னப்பா பின்னத்தில் எல்லாமே இருக்குது, எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்க, இப்போ என்ன கொஷனில் கேட்டிருக்காங்க? LCM கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இது இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த ஃபார்முலா எழுதுறேன். பட் ஃபார்முலாலாம் பெருசெல்லாம் இல்லை, சரிங்களா? அதாவது என்ன கேட்குறாங்க? LCM. அதே LCM இங்கே எழுதிக்கங்க. இங்கே என்ன கேட்குறாங்களோ அதையே ஈக்குவல் டு நாங்கள் எழுதிக்கங்க. எழுதிட்டு இப்போ LCM அதாவது இங்கே LCM கேட்குறாங்களா, அதையே நான் என்ன பண்ணிக்கிட்டேன், ஈக்குவல் டு LCMனு வச்சுக்கிட்டேன். இங்கே பின்னத்தில் இருக்குல்ல, அதனால இப்போ LCM equal to LCM இருக்கா, கீழே HCF எழுதிக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதா? இதான் ஃபார்முலாவே. LCM கேட்டாங்கன்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதை ஈக்குவல் டுக்கு அங்கேயே வச்சுக்கோங்க LCMனு. கீழே இப்போ LCM மேலே இருக்குன்னா HCF கீழே இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம கொஷினில் HCF கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இது இந்த கணக்கே பாருங்களேன். இந்த இடத்துல LCM கேட்டதுக்கு பதிலாக HCF கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். நான் ரெண்டுமே சொல்லிடுறேன். HCF கேட்டால் நீங்கள் ஈக்குவல் டு HCFனு வச்சுக்கணும், சரிங்களா? இங்கே என்ன கேட்குறாங்களோ அதையும் இங்கே எழுதிங்க. இது பின்னுன்றதால அதுக்கு கீழே LCM எழுதிங்க, அவ்வளோதான். இதான் ஃபார்மேட், ஓகேவா?
ஸோ சரி, இப்போ இது எழுதிட்டேன். இப்போ இதில் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ பின்னத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போது மேலே இருக்கிற எண்ணுக்கு LCM கண்டுபிடிக்கணும். எதுக்கு? 2க்கு 3க்கு 1க்கு LCM கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற 5 5 2க்கு HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். இதை கண்டுபிடிச்சி மேலே கீழே மதிப்பு போட்டால் ஆன்சர். இதான் மெத்தேடு. புரியுதுங்களா? சூப்பர். ஒரு வேளை இப்போதான் சார் பார்க்குறோம், ஒன்றும் புரியல சார் அப்படின்னா 10 கணக்கு நம்ம பார்க்க போகிறோம்ல, அழகாக புரிஞ்சிடும். வாங்க, இப்போ கேள்வி LCM கேட்டிருக்காங்க. நான் மறுபடியும் ஒரு முறை எழுதிக்கிறேன். 2/5, 3/5, 1/2. இங்கே வந்து பார்த்தா LCM கேட்டாங்கன்னா மேலே இருக்கிறதுக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். இதானே நான் சொன்னேன். ரைட்டு. இப்போ என்னன்னா முதல்ல 2 3 1க்கு LCM கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்முக்கான ரூல் என்ன? அதாவது டானாவகத்திற்குள்ள எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அதில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும். இல்லை ஒன்று கூட, அதாவது மினிமம் 2 நம்பர் கூட ஒரு வாய்ப்பாட்டில் வராதுன்னா கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் எல்லாத்தையும் பெருக்கணும். 2 3 1ன்றது கண்டிப்பாக மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வராது. ஒத்துக்கிறீங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், 3 பெருக்கிடுங்க. ஈர் 3 6, 6 1 6 தான் வரும். ஸோ அப்போது LCM 6 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதுங்களா? ரைட். இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். 5 5 2க்கு. சரிங்களா? இங்கே எழுதிட்டுமா 5 5 2. இது பாருங்க, 5 5 2 2 தானே? ஆமாங்க. ஸோ இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். ஸோ LCM இது. சரிங்களா? LCM எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு HCF 5 5 2க்கு HCF கண்டுபிடிக்கணும். HCFக்கு ரூல் என்ன? டானாவகத்திற்குள்ள எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்படி வரல, அதாவது மினிமம் ஒரு நம்பர் கூட அங்கே வரல. அதாவது இப்போ பாருங்களேன், 5 5 2 இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல நான் 20ன்னு வச்சிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் 5 5 20 அப்படி இருந்தால் இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வருமானா 5 வாய்ப்பாட்டில் வரும். அப்போ நீங்கள் 5ன்னு போட்டு ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல 2ன்னு இருந்ததால இந்த 5 5 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். ஆனால் 2ன்றது 5 வாய்ப்பாடில் வராது. ஸோ ஒரு நம்பர் வரலனா கூட ஆன்சர் 1ன்னு ஆகிடும். இதுதான் HCFக்கான ரூல். கரெக்டா? அப்போ HCF என்னவா மாறிடும்? 1ன்னு மாறிடும். அப்போ இங்கே பாருங்க, நமக்கு கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 6ன்னு இருக்கும், கீழே 1ன்னு இருக்கும். புரியுதா? அப்போது 6 / 1 ஆன்சர். கீழே 1ன்றதால அதை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, 6 ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ரொம்ப எளிமையான கேள்வி. சரிங்களா? ஸோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஈஸி தான் சார், கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கு என்னங்க, வாங்க 54வது கேள்வி பார்ப்போம். இது வந்து ஒரு 3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
2 / 3, 3 / 5, 4 / 7. ஸோ இதை கொடுத்துட்டு இதுக்கு இன்னொரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 9 / 13. கரெக்டா? கரெக்ட். ஸோ இங்கே பாருங்கள், 2 / 3, 3 / 5, 4 / 7 மற்றும் 9 / 13 மீ போ மா LCM கண்டுபிடி அப்படின்னு 3 எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம இங்கே பாருங்க, இங்கே எழுதிட்டுமா LCM கேட்குறாங்க. எல்சிஎம்னா நீங்கள் ஈக்குவல் டு எல்சிஎம்னு வச்சுக்கணும். இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதே வச்சுக்கணும், அதுக்கு கீழே HCF வச்சுக்கணும். சரிங்களா? அதில் இல்லாத எல்சிஎம்னா கீழே HCF, அவ்வளோதான். அப்போ நான் இதுக்கான மீனிங் என்னென்னா, மேலே இது பாருங்க, இந்த நம்பருக்கு கலர் மாற்றி போடலாம், ஈஸியாக இருக்கும். அது பாருங்க, இந்த நம்பருக்கு 2 3 4 9க்கு LCM கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது கீழே இருக்குது பார்த்தீங்களா, 3 5 7 13க்கு HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போது முதல்ல LCM கண்டுபிடிச்சலாம். 2 3 4 9. இங்கே பாருங்க, 2 3 4 9. கரெக்டாக நம்பர் கரெக்டானு பார்த்துக்கலாம். கரெக்டுப்பா. ஸோ இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? LCM. சரிங்களா? ஓகே. எல்சிஎம்க்கான ரூல் என்ன சொன்னேன்? எத்தனை நம்பர்னா கொடுக்கட்டும், ஆனால் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் இருந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாடு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கான வாய்ப்பு சொல்கிறாங்க, 2 நம்பராவது இருந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படிதான். அப்படி பார்த்தா இங்கே பாருங்களேன், இந்த 2ம் 4ம் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், 3 9ம் வராது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மினிமம் 2 நம்பர் இருக்கிறதால ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். ஸோ எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை வெளியே எழுதணும், அந்த வாய்ப்பாட்டில் 2ன்றது எந்த இடத்துல வருமோ அதை கீழே எழுதணும். அவ்வளோதான் ரூலே. ஓ 2 2, 3 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். 4 வந்து ஈ 2 4ன்னு வரும். அடுத்தது 9 நாவும் வராது, அப்படியே இறக்கிறேன். புரியுதா? புரியுதுங்க. இப்போ நமக்கு புதுசாக 1 3 2 9 1 3 2 9ன்னு கிடச்சிருக்கு. அப்போ நான் ஒரு டானாகுத்தல் போட்டுக்கிறேன். LCM எடுக்க போகிறேன். LCM rule என்ன? மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் இருக்கணும். அப்படி பார்த்தா இந்த 3 9ம் மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், வெளியே மூணாம் வாய்ப்பாடுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாம் வாய்ப்பாட்டில் 1 வருமா? வராது, இறக்கிடுங்க. 3 வருமா? ஒரு 3 3 வரும், அது போட்டுருங்க. 2 வராது, அப்படியே இறக்கிங்க. 9 3 3 9ன்னு வரும், அப்போ 3 போட்டுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கப்புறம் நமக்கு புதுசாக 1 1 2 3ன்னு கிடச்சிருக்கு. இந்த நம்பருக்கு நம்ம LCM எடுக்கலான்னு பார்த்தா நம்ம ரூல் என்ன? எல்சிஎம்முக்கு மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பில் வரணும். ஆனால் 1 1 2 3ன்னு இருக்கிறதால மினிமம் 2 நம்பர் கிடையாது. அதனால அப்படியே விட்டுறேன். விட்டுட்டு இப்போ என்னன்னா, அவுட்டரில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பர் ஃபுல்லாக பெருக்கணும். வெளியில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், அதுதான் LCM. அப்படி பார்த்தா நம்ம இந்த 1ல விட்டுடலாம். சரிங்களா? அது அதோட பெருக்கினா தானே வரும். ஸோ இங்கே பாருங்க, ஈர் 3 6, ஈர் 3 6, 6 6 36, LCM 36 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? அப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு 36ன்னு கண்டுபிடிச்சிட்டுங்க. ஓகே, இப்போ கீழே பார்க்கலாம். 3 5 7 13. இப்போ HCF கண்டுபிடிக்கலாம். 3, அதுக்கப்புறம் என்ன இருக்குது பாருங்கள், 3 5 7 13 கரெக்டாக? ஓகே, இப்போ இதுக்கு நான் டானா வகுத்தல் போட்டுடுறேன். இது என்ன? HCF கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிறதுக்கு HCF, மேலே எல்சிஎம்னா கீழே HCF. ஓகேவா? ஸோ அப்போ ஹெச்சிஎஃப்க்கான ரூல் என்ன? டானா வகுத்தலுக்குள்ளே எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், ஆனால் அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். ஏதாவது ஒரு நம்பர் வரணும்னா கூட ஆன்சர் ஒன்று ஆகிடும். அப்படி பார்த்தா 3 5 7 13ன்றது எல்லாமே வந்து வெவ்வேறு நம்பர் தான். அப்போ நமக்கு ஆன்சர் 1ன்னு ஆகிடும். ஓகேவா? இப்போ என்ன கரெக்டா? அப்போ கீழே 1 HCF, இது வேலை முடிஞ்சிருச்சு ஈஸியாக. அப்போ மேலே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ஃபார்முலா மேலே 36 கீழே 1. அப்போ 36 வகுத்தல் 1 ஆன்சர். 36 வகுத்தல் 1 இருக்குதான்னு கேட்டால் அங்கே பாருங்க 36ன்னு இருக்குது. கீழே 1 போட்டாலும் பரவாயில்ல, போலனாலும் பரவாயில்ல. மோஸ்ட்லி ஒன்றுலாம் வந்தால் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே தான் முழு நம்பராக போட்டுருவாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ இன்னும் கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதுவும் LCM தான் கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 கணக்கு LCM, 3 கணக்கு HCF எடுத்துருக்கேன். சரியா? ரைட்டு. என்ன கொடுத்துருக்காங்க? 2 / 3, 4 / 9, 5 / 6, 7 / 12 மீ போமா LCM என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நமக்கு LCM கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே எழுதலாமா? LCM கேட்டால் மேலே LCM கண்டுபிடிக்கணும், கீழே HCF கண்டுபிடிக்கணும். இதான் ரூல். கரெக்டாக? ஏன்னா என்ன கேட்குறாங்க? LCM. LCM கேட்டாங்கன்னா ஈக்குவல் டு LCMனு வச்சுக்கணும். இங்கே என்ன இருக்கோ அதே இங்கே எழுதிக்கணும், கீழே HCFனு எழுதணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ புரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக இதை எழுதுனேன், இதை அழிச்சிடுறேன். சரி, அப்போ இங்கே என்ன மீனிங் இதுக்கு? மேலே இருக்கிற 2 4 5 7க்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற 3 9 6 12க்கு HCF கண்டுபிடிக்கணும். கரெக்டா? கரெக்ட். போடலாமா? போடலாம். அப்போது 2 4 5 7 போட்டுக்கிட்டேன். இதுக்கு என்ன கண்டுபிடிக்க போகிறேன்? HCF sorry LCM கண்டுபிடிக்க போகிறேன். குழப்பிக்காதீங்க, தெளிவாக போருங்க. LCM. LCMனா நமக்கு என்ன ரூலு? மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். எதுவுமே வரலாம், எல்லாத்தையும் பெருக்க வேண்டியது தான். அப்படி பார்த்தா 2 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். நான் அப்படி என்ன பண்ணுறேன், ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டுக்கிறேன். போட்டால் ஓ 2 2 2 2 4 5 வராது, 7 வராது, போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஒரு டானா வகுத்தல் போடுறேன். 1 2 5 7ன்னு வந்திருக்கு. இதில் வந்து மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். சப்போஸ் எதுவுமே இல்லைன்னா எல்லாத்தையும் பெருக்க வேண்டியதான்னு சொன்னேன். எதுவுமே இல்லை, மினிமம் 2 நம்பர் கிடையாது. அப்போ என்ன பண்ணிக்கலாம், அதை வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர்ஸ் ஃபுல்லாக பெருக்கிடுங்க, அதுதான் LCM. கரெக்டா? ஸோ அப்படி பெருக்கலாமா? அங்கே பாருங்கள், ஒன்றும் பயப்படாது. இங்கே பாருங்கள், 5 2 இருக்குது, 5 2 10ன்னு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் 2 இருக்குது, 2 7 என்ன வரும்? ஒரு 7 7 14ன்னு வரும். 14 போட்டுங்க, பெருங்க. ஸோ 14ஓட 10 பெருக்குன்னா 140, அவ்வளோதான். பார்த்தீங்களா? டக் டக் டக்குன்னு பெருக்கிடுங்க. சரிங்களா? 140. ஸோ LCM 140 அப்படின்னு வந்துருச்சு. இந்த இடத்துல 140ன்னு நான் போட்டுக்கிறேன். கீழகத்துக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF 3 9 6 12. Super. இங்கே பாருங்க, அந்த எழுதிடுறேன் நான். 3 9 6 12 கரெக்டா? ஸோ 3 9 6 12ன்னு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மறுபடியும் பார்த்துக்கலாம், அப்புறம் தப்பாயிடுச்சு. மொத்தம் 3 9 6 12. Yes yes, correct correct correct. So இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. HCF rule என்ன? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், ஆனால் அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லை ஏதாவது ஒரு நம்பர் வரனா கூட ஆன்சர் 1. அப்படி பார்த்தா அங்கே பாருங்க 3 9 6 12 3 வாய்ப்பாடில் வரும் தெரியுது. கரெக்டாக? 1 3 3 3 3 9 2 3 6 4 3 12. ரைட்டு. அடுத்தது நமக்கு புதுசாக 1 3 2 4ன்னு வந்திருக்கு. இந்த 1 3 4 2 வந்து பார்த்தீங்கன்னா HCF எடுக்கணும். ஸோ ரூல் என்ன? எத்தனை நம்பர்னா டானாகுத்தல் இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா 1ன்னு ஆகிடும் ஆன்சர். அப்படி பார்த்தா 1 3 2 1 காமனாக எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வராது, அதனால ஆன்சர் 1ன்னு ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வெளியில இருக்கு பாருங்க, பாருங்க வெளியில இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பரை மட்டும் பெருக்குன்னா அதான் HCF. அப்போ ஓர் 3 3ன்னு வரும். அப்போ HCF 3. இங்கே பாருங்க, அப்போ மேலே 140 வருது, கீழே 3 வருது. கரெக்டாக நான் இங்கே எழுதுறேன் பாருங்க, 140 வகுத்தல் 3. மேலே LCM 140, கீழே HCF 3. அடிக்க முடியுமான்னு பாருங்க. அடிக்க முடிஞ்சா அடிங்க, இல்லைன்னா ஆன்சர் இருக்கும். 140 / 3 இருக்குதான்னு பார்க்கலாம், அடிக்க முடியாது. ஸோ பாருங்களேன், ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக வருது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது இப்போ இது வரைக்கும் LCM பார்த்தோம், இப்போ HCF பார்க்க போகிறோம். இது கூட 2021 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா 2 / 3, 4 / 5 மற்றும் 6 / 25 மீ பே வா HCF யாது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ கேட்டிருக்கிறது என்ன? HCF. இதுக்கு முன்னாடி பார்த்தது LCM பார்த்தோம், 3 கணக்கு. ஸோ HCF கேட்குறாங்க. HCFன்னு கேட்டால் இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே இங்கே எழுதிங்க. முதல் ஒலை இங்கே என்ன இருக்கோ அதே ஈக்குவல் டு, சரிங்களா? HCFன்னு எழுதிக்கிட்டேன். பின்னத்தில் இருக்குல்ல, அப்போ மேலே HCF வந்தால் கீழே LCM வரும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. ஏன்னா HCF கேட்டால் மேலே LCM வருமா கீழே வருமான்னு குழப்பம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக சொன்னேன். ஓகே ஓகே. அப்போ இதுக்கான மீனிங் என்ன? மேலே இருக்கிற 2 4 6க்கு நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற 3 5 25க்கு LCM கண்டுபிடிக்கணும். இதான் ரூல், கரெக்டா? ஓகே, ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிடலாமா? 2 4 6 எழுதிங்க. இந்த இடத்துல 2 4 6, இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். HCFக்கான ரூல் என்ன? எத்தனை நம்பர்னா டானாவகத்தில் இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா 1ன்னு ஆகிடும். ஆனால் 2 4 6 வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும், 2ன்னு போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆமாம், எந்த வாய்ப்பாட்டில் வருமோ அது வெளியே எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு அந்த வாய்ப்பாடில் எந்த இடத்துல வருமோ அதை கீழே எழுதணும். ஓ 2 2, 2 2 4, 3 2 6. அடுத்தது 1 2 3 அப்படின்னு வந்துருச்சு. 1 2 3ன்னு வந்துடுச்சுன்னா ஹெச்சிஎஃப்க்கான ரூலு டானாவகத்தில் எத்தனை நம்பர் இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வரலன்னா 1ன்னு ஆகிடும். மினிமம் 1 வரலனா கூட ஆன்சர் 1. ஸோ 1 2 3 காமனாக 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வராது, அப்போ 1ன்னு ஆகிடும். அப்போ இங்கே என்னென்னா அவுட்டரில் இருக்கிற இந்த நம்பரை மட்டும் பெருகுனா அதுதான் HCF. ஓ 2 2ன்னு வரும், அப்போ மேலே 2ன்னு கிடைக்குது. சரியா? சரிப்பா. இப்போ கீழே பார்க்கணும். கீழே என்னென்ன இருக்கு? 3 5 25ன்னு இருக்கு. நம்ம போடலாமா? 3 5 25 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? LCM கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்க்கு என்ன ரூலு? டானா வகுத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும்பா, எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் சரி, இல்லை மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லை அது கூட வரலன்னா எல்லா நம்பரும் பெருக்கணும். இதுதான் ரூலு. கரெக்டா? அப்படி பார்த்தா 5 வாய்ப்பாடில் வருதுங்க. ஏன்னா 5 25 5 வாய்ப்பாடில் வருமா? அப்போது நான் எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை வெளியே எழுதிக்கிட்டு 5. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 5 வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிறேன். வந்துச்சுன்னா தான், வரலன்னா அந்த நம்பர் அப்படியே இறக்கலாம். சரிங்களா? ஓர் 5 5, ஐ 5 25. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணுறேன், ஒரு டானா வகுத்தல் போடுறேன். நம்ம புதுசாக 3 நம்பர் கிடச்சிருக்கு, 3 1 5ன்னு. இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னா ஓகே. இல்லை மினிமம் 2 நம்பராவது வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா எல்லா நம்பரும் பெருக்கணும். அப்போது 3 1 5 மூணுமே எந்த வாய்ப்பாட்லையும் வராது. அப்போ என்ன பண்ணலாம், அந்த டானாவகத்தில் கேன்சல் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கலாம், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்க வேண்டியது தான். வெளியிலேருந்து எல்லாத்தையும் பெருக்கணும். இதான் ரூல். சரிங்களா? அப்போது அங்கே பாருங்க, ஐயஞ்சு 25, 25 3 25 25 50, 50 ஒரு 25 75, அப்போ 75. அவ்வளோதான், டக்குன்னு பிரிக்காச்சு. அப்போ LCM 75 அப்படின்னு வருது. இந்த இடத்துல 75ன்னு போட்டுக்கிட்டேன். அப்போ மேலே 2 கீழே, மேலே 2 கீழே 75. சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடலாம், பட் சுருக்க முடியாது, 75 இருக்குது தலை கீழே. அப்போ இங்கே பாருங்க, 2 டிவைட் பை 75 அழகாக வந்துடும். 100% பர்ஃபெக்டாக வந்துடும், பார்த்துக்குங்க. ரைட்டுப்பா. அடுத்தது போகலாமா? வாங்க. 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 1 டிவைட் பை 2, 1 divide by 3, 2 divide by 3, 3 divide by 4, 4 divide by 5. So இத்தனை நம்பர் கொடுத்துட்டு HCF கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது நமக்கு தெரியும் HCF அப்படின்னு கொஷினில் கேட்டாங்கன்னா ஈக்குவல் டு அதே HCF வச்சுக்கணும், கீழே LCM வச்சுக்கணும். அதுதானே கரெக்ட்? ஓகேவா? அப்போ இது என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், மேலே இருக்கிற நம்பர்ஸுக்கு எல்லாத்துக்கும் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்துக்கும் LCM கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? போடலாமா? வாங்க. ஸோ முதல்ல மேலே 1 1 2 3 4 எல்லா நம்பரும் வேறு வேறு இருக்குதுங்க. ஸோ பார்க்கும்போதே தெரியுதுங்க HCF 1 தான் ஆன்சர். ஏன்னா ஹெச்சிஎஃப்க்கான ரூலு டானாவகத்தில் எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் எதனா ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வரல, ஒரு நம்பர் வரலனாவே ஆன்சர் 1. ஆனால் எல்லாமே வராது, சரிங்களா? அப்போ 1 மேலே ஒர்க்கு முடிச்சுட்டா ஈஸி. கீழே என்ன பண்ணோம்? 2 3 3 4 5. அதுக்கு நம்ம LCM எடுக்கணும். 2 3 3 4, அதுக்கப்புறம் 5, சரிங்களா? இதுக்கு LCM எடுக்கணும். ஓகே, எடுத்துக்கலாம். LCM rule என்னென்னா ஒன்றும் கிடையாது, எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் ஓகே தான். அப்படி வரலனா கூட மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், அவ்வளோதான். இதான் ரூலு. அப்படி பார்த்தா அங்கே பாருங்க, 2 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அதனால என்ன பண்ணுறேன், ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் எடுத்தால் ஓ 2 2ன்னு வரும். 3 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கீங்க. 3 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கீங்க. 4 வந்து 2 2 4ன்னு வரும். 5 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இருக்கீங்க. அடுத்தது இப்போ புதுசாக நமக்கு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு, 1 3 3 2 5ன்னு. இதில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். ஆக்சுவலி இங்கே 3 3 சேமாக இருக்குது, இருந்தால் அப்போ 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வரும். எதில்? 3 வாய்ப்பாடில். அதை போட்டுக்கிறேன். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்? 1 3 வாய்ப்பாடில் வராது இறக்கிறேன். இங்கே 1 3 இருக்குது, ஒரு 3 3. இங்கே 3 இருக்குது, ஒரு 3 3. 2 2 3 வாய்ப்பாடில் வராது, இறக்கிறேன். 5 வந்து 3 வாய்ப்பாடில் வராது, இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கடைசியாக 1 1 2 5 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இந்த நம்பரு மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வருமான்னு கேட்டால் வராது. வரலன்னா அப்படியே நிறுத்திட்டு அவுட்டரில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருங்க, அதான் ஆன்சர். அவ்வளோதாங்க. அப்படி பார்த்தா 2 × 3 இருங்க நம்ம ஏன் இதை பெருக்கி இப்படியே பிரிக்கலாம், ஏன்னா 1 தானே. இங்கே பாருங்க, ஓர் 5 5 2 10ங்க. சரி, ஓர் 3 3 2 3 6ங்க. ஒன்றாவோட எதை பெருக்குன்னா 1 தான் வரும், அதை விட்டுருங்க, அதே தான் வரும், விட்டுருங்க. அப்போது இங்கே 6 ஒரு 10, 6 பைத் 60, அவ்வளோதாங்க. அப்போ கீழே வந்து 60. அப்போ மேலே 1, HCF வந்து 1, LCM வந்து கீழே 60. 1 / 60 தான் ஆன்சர். இருக்குதா அப்படின்னு கேட்டால் அது பாருங்க, அழகாக வந்திருக்கு. தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. அவ்வளோதான், ஈஸி, ஸோ ஈஸி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் 2015 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நீங்கள் தான் போட போகிறீங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா 4 / 9, 2 / 5, 6 / 8, 2 / 5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இன் மீ பே வா, மீ பே வா அப்படின்னு என்ன அர்த்தம்? HCF கரெக்டா? என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, மேலே இருக்கிற நம்பருக்குலாம் HCF கண்டுபிடிங்க, கீழே இருக்கிற நம்பருக்குலாம் LCM கண்டுபிடிங்க, சுருகுங்க, ஆன்சர். ஸோ 1 / 180, 2 / 181, 2 / 350, டி வந்து 1 / 142 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி போடுங்க. ஸோ ஆன்சர் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கணக்கு இப்போ வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. இன்னும் நான் இந்த 4 கணக்கு சொல்லி கொடுக்கணுன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆகும். ஸோ அப்போ 40 நிமிஷம் வீடியோ தூங்கிடுவீங்க.
நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு வீடியோ தரேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த புள்ளி வச்சு நம்பர்லாம் போட்டால் இவ்வளோ நேரம் நீங்கள் கவனிச்சதே பெரிய விஷயம். இதில் இன்னும் ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம்னா கண்டிப்பாக டயர்ட் ஆகிடுங்க. ஸோ நான் தனி பார்ட்டாக போடுறேன், சரிங்களா? நான் எல்லா கணக்குமே நான் ஏற்றிடுறேன். உங்களுக்கு ஹோம் ஒர்க்கே கொடுக்கல, இதுக்கு ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நான் நாலுமே நானே ஏற்றிடுறேன், சரிங்களா? ஸோ அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். Bye brother and sister.